தவறான இணையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா எக்ஸ்ட்ரா கவனமாக ஆன்சர் பண்ணணும். உப்புகளுடைய வகைகளும் அதோடைய வேதியியல் பெயர்களும் கொடுத்துருக்காங்க. முதல்ல சலவை சோடா, சோடியம் கார்பனேட் Na2CO3. அப்போ சரியாக தான் கொடுத்துருக்காங்க. இது 2019 குரூப் 4லையும் இந்த டாபிக் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து சமையல் சோடானா கால்சியம் ஆக்சிக்ளோரைடுன்னு கொடுத்துருக்காங்க. சமையல் சோடானா சோடியம் பை கார்பனேட் NaHCO3 தான். அப்போது அது தவறாக கொடுத்துருக்காங்க. சலவைத்தூள் தான் கால்சியம் ஆக்சிக்ளோரைடு CaOCl2, அதை மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ சமையல் சோடாக்குள்ளது வந்து சோடியம் பை கார்பனேட் கீழே கொடுத்துருக்காங்க. சலவைத்தூளுங்கிறது கால்சியம் ஆக்சிக்ளோரைடு மேலே கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ரெண்டுமே தப்பாக தான் கொடுத்துருக்காங்க, மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இந்த தவறான இணைகளில் இப்படி தான் மேக்ஸிமம் கொடுக்குறாங்க. பாரிஸ் சாந்து அப்படின்னா கால்சியம் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட், அதுவும் சரிதான். CaSO4 of H2O. So அதுவும் சரியாக தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஒன்றாவது கொஸ்டினும் நாலாவது கொஸ்டினும் சரியாக கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் அப்போ 1 4 பி தான் ஆன்சர்னு அடிச்சிடக்கூடாது, தப்பு. ஏன்னா நமக்கு தவறான இணை கேட்டிருக்காங்க. அப்போ 2 3 தான் தவறான இணை, ஆப்ஷன் சி தான் விடை. இப்படி தெரிஞ்ச கொஸ்டின் கூட நம்ம பின்னு ஆன்சர் போட்டு தப்பு பண்ணிடுவோம். கேட்டது வந்து தவறான இணை. புக்கில் 170வது பக்கம் கொடுத்துருக்காங்க. 14வது பாடம் அமிலங்கள் காரங்கள் மற்றும் உப்புகள் அப்படிங்கிற பாடம் 9ஆம் வகுப்பு அறிவியல் புஸ்தகத்தில் இருக்குது. சிலபஸில் முதல் பகுதி பொது அறிவியல், அதில் அமிலங்கள் காரங்கள் உப்புகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த டாபிக் வரும்.